ஒவ்வொரு கிரகத்துக்கும் நிறங்கள், எண்கள், கற்கள், அப்புறம் திசைகள் இப்படி நம்ம எல்லாம் பார்த்துட்டு வரோம். இப்போ அதே வரிசையில் கிரகத்தோட பழங்கள் நம்ம பார்க்கலாம். இந்த பழங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த கிரகம் உங்களில் நல்ல நிலைமையில் இருக்கின்றது என்று அர்த்தம். சரிங்களா? ஆப்பிள் சூரியன், சந்திரனுக்கு சாத்துக்குடி, செவ்வாய்க்கு மாதுளம்பழம், குரு பலாப்பழம், வாழைப்பழம் மற்றும் ஆரஞ்சு பழம். சரிங்களா? புதன் கொய்யாப்பழம், சுக்கிரன் அன்னாச்சி பழம், மாம்பழம், சனி கருப்பு திராட்சை, ராகு டிராகன் ஃப்ரூட், டிராகன் பழம்னு சொல்லுவோம், கேதுக்கு விளாம்பழம். எல்லா ஃப்ரூட்டும் தாங்க எங்களுக்கு பிடிக்குது அப்படின்னா எல்லா கிரகமும் ஓரளவு நல்லா வலிமையாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? மெயினாக ஒரு ஸ்பெசிஃபிக்காக நமக்கு பிடிக்கிறதுன்னு ஒன்று இருக்கும்.